حي على الصلاة.
வலைக்கும் சலாம் ஹஸ்ரத்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் ராயப்பேட்டில இருந்து பேசுறேன் ஹஸ்ரத்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஹஸ்ரத், எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி இருக்கு. அண்ட் நீங்க உங்க பயான்ல ஒரு அஹ், சஹாபா வந்து அஹ், சூரா அஹ், துணை சூறாவோட வந்து இக்லாஸ் ஓதுனாங்கன்னு சொன்னீங்க. ஸோ நம்மளும் அது மாதிரி ஓதலாமா?
ம்
ரெண்டாவது, எனக்கு கொஞ்சம் சொன்ன அஹ், இந்த தர்கா போற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களோட பேசும்போது அவங்க வந்து நான் தர்கா இல்லைன்னு சொன்னாலும் அவங்க வந்து ஒ- சவுதிலே அஹ், ஜனத்துல் பக்கிலே அஹ், இதெல்லாம் இருந்துச்சு, மக்பரா இருந்தது, ஒட்டோமன் எம்பையர் வந்துதான் அதெல்லாம் இடிச்சாங்க.
ம்
ஸோ தர்கா போறதுலலாம் தப்பு இல்லை, அவுலியாக்கள் போ தர்கா போறதுல தப்பு இல்லை, இமாம் நவவியே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 சொல்கிறேங்க. சகோதரி ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. முதல் கேள்வி வந்து தொழுகைக்கு அப்புறம் துணை சூறால வந்து சூரத்துல் இஹ்லாஸ் ஓதலான்னு சொன்னீங்க, ஓதலாம்னு கேட்கலாம். அதெல்லாம் தாராளமாக ஓதலாம். குர்ஆனில் எந்த ஆயத்தை வேணாலும் ஓதலாம், தப்பு கிடையாது. ரெண்டாவது தர்கா போகிறது கேட்டாங்களா, யாரோ பெண்கள் சொன்னாங்களா, இமாம் நவவி சொன்னாங்க. இமாம் நவவினா அவங்களுக்கு அந்த நவவிங்கிற இமாமுடைய பேருக்கு எத்தனை எழுத்துன்னு தெரியுமான்னு தெரில. இவங்க இமாம் நவவி எங்கே போய் பார்த்தாங்கன்னு தெரில. இமாம் நவவி மாஷா அல்லாஹ் அவ்வளோ ஒரு உண்மையான சிறந்த ஆலிம். அவங்க தர்கா பெண்கள் தர்காவுக்கு போகிறது அவ்வளோ வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பெருமானா சல்லல்லாஹு சொன்னாங்க, லானல்லாஹு ஜவ்வாராத்தில் குபூர், கபர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கின்றான், கபர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கின்றான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது கபரில் ஒட்டமன் எம்பேர் பிரிச்சாங்களா? யார் அவங்க யாரும் உடச்சிட்டு போட்டோம். ரசூலுல்லாஹ் என்ன ஒட்டமன் எம்பேரில் உள்ளவங்களா? ரசூல்லா தெளிவாக சொல்கிறாங்க, கபர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கின்றான். தெளிவான ஹதீஸ். கபர்கள் பெண்கள் கபர்கள் ஜியாரத் செய்ய போகக்கூடாதுன்னு சொல்லி. எல்லாத்துக்கும் மேலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெளிவான ஹதீஸ் இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டது ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டில். சில பேர் இதை வச்சு இந்த சில இந்த தர்காக்கு வால் பிடிக்கக்கூடிய சில சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை பெண்கள் வழிகெடுக்கிறதுக்காண்டி ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோட கபர் ஜியாரத் செய்ய போடுவாங்க. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டிலேருந்து நல்லா புடவை உடுத்திக்கிட்டு நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு தலை நிறைய மல்லி வச்சுக்கிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு நல்லா அரைகுறை புர்கா போட்டுக்கிட்டு ஜிகு ஜிகுஜின்னு புர்கா போட்டுக்கிட்டு இங்கேருந்து பிரயாணம் பண்ணி தர்காவுக்கு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டது ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்குள்ளேயே. அவங்க வீட்டுக்குள்ளே தான் ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்யப்பட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் வரை அந்த வீட்டுக்குள்ளே அந்த அறைக்குள்ளே அந்த அம்மா போவாங்க, வருவாங்க, இருப்பாங்க, தங்குவாங்க, இப்படி இருந்துச்சு. அப்போ அதே இடத்துக்கு பக்கத்திலேயே அவங்களுடைய தந்தையார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அடக்கம் செய்யப்படுறாங்க. ஒன்று தன்னுடைய கணவர் ரசூலுல்லாஹ், அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களோட தந்தை அடக்கம் செய்யப்படுறாங்க. அப்போ அந்த அம்மா அறைக்குள்ளே போவாங்க, வருவாங்க, அந்த ரசூலுல்லாஹ் ஜியாரத் பண்ணுவாங்க தன்னோட தந்தையை. ஏன்னா அவங்க வீடு வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே சின்ன இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க தந்தையை அடக்கம் பண்ணியிருக்காங்க, அந்த அம்மா ஜியாரத் செய்வாங்க.
அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அடக்கம் செய்யப்படுறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுக்கு எந்த இடத்துலையும் மஹரம் கிடையாது. ரசூலுல்லாஹ் கணவர் மஹரம், அபூபக்கர் தந்தை மஹரம். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த அம்மாவுக்கு மஹரம் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பிரபலமான ஹதீஸ், எல்லா கிதாப்லையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், என்றைக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த அறையில் அடக்கம் செய்யப்பட்டார்களோ அன்றிலிருந்து நான் அந்த அறைக்குள் செல்வதை தவிர்த்து கொண்டேன். ஏன்? முதல்ல என்னுடைய கணவர் இருந்தார், நான் ஜியாரத் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது என்னுடைய க தகப்பனாக இருந்தார், ஜியாரத் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு அந்நியானு, அவர் எப்போ அடக்கம் செய்யப்பட்டாரோ அப்போ அந்த கபரை அவாய்ட் பண்ணிக்கிட்டேன், நான் ஜியாரத் செய்து அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அந்நிய ஆணுடைய கபரையும் ஜியாரத் செய்ய மறுத்தார்களோ அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அதை அதை அந்த அவங்க அவங்க அவ்வளோ பேர் தக்குவா கொண்டு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலை ஜியாரத் செஞ்சாங்க. கபருக்கு போனேன் ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு நல்ல தலையில பூ வச்சுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு பஸ் ஏறி கார் ஏறி எங்கேயோ ஊரில் போய் ஜியாரத் செஞ்சாங்க. கபருக்கு போனாங்க, பாத்தியா ஓதுனாங்க, அங்கே பூத்தட்டு வச்சு நின்றாங்க, அங்கே ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் ஒன்றா உரசிக்கிட்டு நவுது பில்லா ஜியாரத் செஞ்சாங்கிற மாதிரி ஒரு பொய்யான பித்தலாட்டத்தை உருவாக்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சம்பவம் இதுதான். அப்போ இன்னைக்கு கபருக்கு போனாலும் பெண்கள் அங்கே அடக்கப்பட்டிருக்க அவுலியா அவங்களோட மகரமான ஆணா? அந்த அவுலியா அந்த பெண்களுக்கு மகரமான ஆண்களா? அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தக்வா பின்பற்றுறதா இருந்தால் ஒரு மகரமான ஆணை ஆணை உயிரோடு இருக்கும்போது மட்டுமல்ல, ஒரு மகரமான ஆணுடைய கபரை கூட ஜியாரத் செய்ய மாட்டேன்னு மறுத்தாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அதனால பெண்கள் கபருக்கு போகிறது பெரும் பாவம், தர்காவுக்கு போகிறது பெரும் பாவம், அறவே போகக்கூடாது. அதுலேயும் இன்றைக்கி தர்காக்கள் என்னென்ன அநியாயம் இருக்குது நம்ம பார்க்குறோம். பெண்கள் ஆண்கள் எல்லாம் ஒன்றா குழுமி அங்கே என்னென்ன அனாச்சாரம் நடக்குது எல்லாம் பார்க்க தான் செய்கிறோம். அதனால் பெண்கள் எந்த காரணத்துக்கும் போகக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லானல்லாஹு ஜவ்வாராத்தில் குபூர், கபர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கின்றான். நௌதுபில்லா, ரசூலோட வாயால வருது அல்லாஹ் சபிக்கிறான்னு சொல்லி. இந்த இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது இறையச்சம் உள்ள பெண்களுக்கு.